ஜாதக மூலமாக நாங்கள் லைஃப் ஹிஸ்டரியை நாம் சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி இது வந்து கோச்சாரம். இன்றைக்கு ஒருவர் கஷ்டத்தோடு வருகின்றார், ஏதோ ஒரு வகையில் அவருக்கு கஷ்டம் ஏற்பட்டிருக்குது, முடியாமல் ஆலோசனைக்காக வருகின்றார். அப்போது அந்த கிரக நிலைகள் இவர் என்ன கஷ்டத்தில் இருக்கின்றார், அந்த கஷ்டத்திலிருந்து எப்போது இவர் மீண்டு வருவார் என்பதை தெள்ள தெளிவாக சுட்டி காட்டுகின்ற ஒரு அமைப்பு தான் இந்த காசியப்ப ஹோரா. இது எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாகும், தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடமாகும். அதனால் தான் ஒவ்வொரு காசியப்ப ஹோரா பதிவும் மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் இங்கு போடப்படுகின்றது. எல்லோருக்கும் அது சென்றடைய வேண்டும், எல்லோரும் அதனை பார்த்து அவர்களும் வாழ்க்கையில் பயனடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு போட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த பதிவு நீங்கள் படிக்கும்போது போட்டிருக்கின்ற காசியப்ப ஹோரா பதிவு நீங்கள் படிக்கும்போது அதில் எவ்வளோ பாயிண்ட்ஸுகள் நீங்கள் எடுக்கலாம். படிக்க படிக்கிறதுக்காக நிறைய பாயிண்ட்ஸுகள் அதில் நாம் கொடுக்கின்றோம் இல்லையா? அந்த பாயிண்ட்ஸுகள் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது கூட அது பிரயோசனமாக இருக்கும். ஜாதகத்தை அலசும் போது ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து நீங்கள் அவருக்கு பலன் சொல்லுவதற்காக நீங்கள் கிரக நிலைகளை பார்க்கும்போது அந்த பாயிண்ட்ஸுகள், அந்த கீ வேர்ட்ஸ் அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காசியப்ப ஹோராவிலும் மிகவும் முக்கியமான கீவேர்ட்ஸ்கள் இருக்குது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆலோசனைக்காக இரண்டு பெண்கள் வருகின்றனர். அன்றைய தினம் கோச்சாரத்தில் இடம்பெற்ற கிரகங்களை பார்க்கலாம். மேசத்தில் கேது மூன்று டிகிரியில், ரிஷபத்தில் சந்திரன் இருபத்தி ரெண்டு டிகிரியில், சிம்மத்தில் சூரியன் இருபத்தி ஒன்பது டிகிரியில், கன்னியில் புதன் இருபத்தி நான்கு டிகிரியில் மற்றும் சுக்கிரன் ஒரு டிகிரியில், துலாத்தில் ராகு மூன்று டிகிரியில் மற்றும் செவ்வாய் பன்னிரண்டு டிகிரியில், விருச்சிகத்தில் குரு பதினான்கு டிகிரியில், கும்பத்தில் சனி இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கின்றன. சனி இங்கு வக்கிரமாக இருக்கின்றார். ஹோராநாதனாக நாங்கள் புதனை எடுக்கின்றோம். அடுத்த வீட்டில், அதாவது புதனுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கும் கிரகங்களை வைத்து சில முக்கியமான விடயங்களை பார்க்க வேண்டும். ஹோராநாதனாக, அதாவது ஹோராநாதனோடு சேர்ந்திருக்கின்ற கிரகங்களை வைத்து முக்கியமான பாயிண்ட்ஸுகளை நாம் எடுக்க வேண்டும். இங்கு ஹோராநாதனாக புதனை எடுக்கின்றோம். அவரோடு பின்னால் அவரது நண்பர் சுக்கிரன் இருக்கின்றார். ஹோராநாதனாகிய புதனுக்கு இரண்டில் ராகுவும் அதற்கடுத்து செவ்வாயும் இருக்கின்றன. ராகுவால் செவ்வாய் விழுங்கப்படுகின்றார். செவ்வாய் கணவரை குறிப்பவர். ஆக இந்த யாதகியின் கணவர் இந்த யாதகியை விட்டு பிரிந்திருக்கின்றார். அதுவும் மிகவும் தொலை தூரத்தில் இருக்கின்றார். ஏனெனில் டிகிரி வாயிலாக திசைகள் ரீதியாக இங்கு தொடர்பு ஏற்படுகிறது. ராகு ஆன்டி கிளாக் வைஸாக சுழல்பவர், மூன்று டிகிரியில் இருக்கின்றார். செவ்வாய் கடிகார திசையாக செவ்வாய் நகர்ந்து கொண்டிருப்பவர், அவர் பன்னிரண்டு டிகிரியில் இருக்கின்றார். அதே நேரத்தில் வக்கிர சனியும் இவர்களோடு தொடர்படுகிறது. அதாவது இருபத்தி ஏழு டிகிரியில் வக்கிர சனி இருக்கின்றார். அதாவது ராகு, செவ்வாய் மற்றும் சனி இந்த மூன்று கிரகங்களுமே மேற்கு திசையில் இருக்கின்றார்கள். ஆக இங்கு ராகு பிளஸ் செவ்வாய் பிளஸ் சனி சேர்க்கை ஏற்படுகிறது. ராகு பிளஸ் செவ்வாய் பிளஸ் சனி சேர்க்கை இவரது கணவர் விபத்தில் இறந்து விட்டார் என்று காட்டுகிறது. இன்னொரு காரணம், கணவனை குறிக்கும் செவ்வாய் இரண்டு பரம எதிரிகளிடம் மாட்டிக்கொண்டுள்ளார். அது சனி மற்றும் ராகு. உண்மையில் கணவர் இறந்து விட்டாரா என்னும் கேள்வி வருகிறது இல்லையா? அதாவது ஆலோசனைக்காக பெண் வரும்போது அந்த நேரம் கணவர் நிலை எப்படி, உயிரோடு இருக்கின்றாரா இல்லையா? செவ்வாய் கணவர், ராகு காலபுருஷர். அந்த நேரம் ஆளுமைப்படுத்தப்பட்டதாக வருகிறது. அதாவது ராகு மூன்று டிகிரியில் ஆன்டி கிளாக் வைஸ் சென்று கொண்டிருக்கின்றார். செவ்வாய் பன்னிரண்டு டிகிரியில் கடிகார திசையில் நகர்கின்றார். செவ்வாய் காலபுருஷன் ராகுவை நெருங்கும் போது, அதாவது காலபுருஷன் ஆகிய ராகுவை செவ்வாய் நெருங்கும் போது காலபுருஷன் செவ்வாயை விழுங்கி விடுகின்றார். செவ்வாய்க்கு பதினொன்றில் சூரியன் இருக்கின்றார். செவ்வாய்க்கு இரண்டில் குரு இருக்கின்றார். இந்த இரண்டு கிரகங்களுமே அதிக சக்தி வாய்ந்தவை. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த இரண்டு கிரகங்களால் காப்பாற்ற முடியவில்லை என்ற கேள்வி எல்லோருக்கும் மனதில் வரும். ஆனால் இங்கு ஒன்றை கவனிக்க வேண்டும். சூரியனும் கேதுவும் கிழக்கில் இருக்கின்றன. சூரியனுக்கு ஏழில் சனி இருக்கின்றார், அதுவும் வக்கிரமாக. அதனால் சூரியனின் சக்தி குறைகிறது. இந்த இடத்தில் நட்பு கிரகங்கள் இருந்திருந்தால் நல்ல சக்தியோடு சூரியன் இருந்திருப்பார். ஆனால் இங்கு சூரியனின் பகை கிரகங்கள் கேது சனி இருக்கின்றார்கள். சூரியனோடு தொடர்பு கொள்கின்றார்கள். அதனால் சூரியனின் சக்தி குறைகிறது. சூரியனும் சிம்மத்தில் கடைசி டிகிரியில் இருக்கின்றார். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்றால் சூரியன் அடுத்து தொடுவதாக இருந்தால் சுக்கிரனைத்தான் தொடணும். சுக்கிரனும் சூரியனுக்கு எதிரி என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே சூரியன் முழுவதுமாக பலமிழந்த நிலையில் இருக்கின்றார். அடுத்து குரு நேரெதிராக உச்சமான சந்திரனின் தொடர்பில் இருக்கின்றார். அதனால் குருவின் சக்தியும் குறைவடைகிறது. அதே நேரம் குருவிற்கு பதினொன்றில் அவரது பகை கிரகமான புதன் இருக்கின்றார். குருவும் உச்சமான சந்திரனின் நேரடி தொடர்பில் இருக்கின்றார். ஆகவே ஜாதகர் மெடிக்கல் லைனில் நல்ல அனுகூலங்களை இந்த அமைப்பு மூலம் பெறுவார் என்று தெரிகிறது.
கன்னி தெற்கு ராசி, வக்கிர சனியின் தொடர்பையும் கன்னி ராசி பெறுகிறது. சனி சூரியனை நோக்கி செல்கிறது. எனவே ஜாதகிக்கு அரசாங்க வரிகள் தொடர்பாக அரசாங்க தொழில் கிடைக்கும் என்று சொல்லலாம். வந்த ஜாதகியின், அதாவது ஆலோசனைக்காக வந்த ஜாதகியின் பெயரை நாங்கள் அறிய முடியுமா இந்த இந்த அமைப்பு மூலம் என்று பார்க்கலாம். அந்த ஜாதகி வரும்போது சென்று கொண்டிருந்த ஹோரா புதன், அப்போ ஹோராநாதன் புதன், அவர் சுக்கிரனோடு இருக்கின்றார். கலைகளை குறிப்பவர் சந்திரன், அவர் மிகவும் பலமாக இருக்கின்றார். அறிவு கூர்மையை பிரதிபலிப்பவர் புதன். ராகு வீணையின் ரம் பகுதியை குறிப்பவர். செவ்வாய் கேது வாத்தியத்தின் சரங்களை குறிப்பவர். அதாவது செவ்வாயும் கேதுவும் வாத்தியத்தின் சரங்களை குறிப்பவர். கர்மாவை குறிப்பவர் சனி, அவர் துலாத்துக்கு ஐந்தில் இருக்கின்றார். இது கர்மாவின் செயல், வீணையின் செயல்பாட்டை குறிக்கிறது. எனவே மேற்கூறியவற்றிலிருந்து பார்க்கும்போது இவரது பெயர் சரஸ்வதி என்று அனுமானிக்கப்படுகிறது. தண்ணீரை குறிப்பவர் சந்திரன், புதன் இலையை குறிப்பவர், சுக்கிரன் தாமரையை குறிப்பவர். சுக்கிரனுக்கு இரண்டில் ராகு இருக்கின்றார், செவ்வாய் இருக்கின்றார். ஆகவே இலை தண்ணீரில் இருக்கிறது, மலர்கள் இலையை குறிக்கிறது. அங்கு சரஸ்வதி தேவி வீணையுடன் இருப்பதை குறிக்கிறது. அதாவது மலர்கள் இலையை எல்லாம் இது குறித்து காட்டுகின்றது. அங்கு அந்த தண்ணீரில் அந்த தாமரை மலர்கின்றது. அங்கு சரஸ்வதி தேவி வீணையுடன் இருப்பதை இது குறிக்கிறது. எனவே மேற்கூறியவற்றிலிருந்து இவரது பெயர் சரஸ்வதி தேவி அல்லது அனுராதா அல்லது கங்கா ஸ்ரீ போன்ற கங்கா ஸ்ரீ போன்ற பெயர்கள் மற்றும் ஒத்த பெயர்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை தீர்மானிக்க முடியும். கேதுவும் சூரியனும் கிழக்கில் இருக்கின்றனர். சனி கேதுவிலிருந்து பதினொன்றில் இருக்கின்றார். எனவே சில சச்சரவுகள் வழக்குகள் இருப்பதை காட்டுகிறது. எனவே ஜாதகர் துன்பப்படுவதை இது காட்டுகிறது. மீனராசிக்கு சனி பெயர்ச்சி வரும்போது மேற்கண்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போதுதான் நிவாரணம் கிடைக்கும் என்று சொல்லலாம்.